ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் டாக்டர் பேசுகிறேன். நம்ம மனித சமுதாயத்தையே மிகவும் மோசமாக கஷ்டப்படுத்தி கொண்டிருக்கும் ஒரு நோய் சுகர், டயபெட்டிக்ஸ். இது சின்ன வயசில் உள்ளவங்களுக்கும் பெரியவங்க எல்லாருக்குமே இப்போ வர தொடங்கிட்டு, இதுக்கு பெர்மனண்ட் சொல்யூஷன் உண்டான்னு கேட்டால் இல்லை, அதுதான் உண்மை. அது வராமல் தடுக்கணுன்னா நம்ம எக்ஸசைஸ், ஃபுட்டு ஹேபிட்டில் எல்லாம் வந்து நம்ம வந்து சின்ன வயசுலேருந்தே கொஞ்சம் பார்த்து பார்த்து இருந்தால் நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த சுகரானது ஒரு நூற்றி ஐம்பது மேக்ஸிமம், ஃபாஸ்டிங்காக இருந்தால் ஒரு நூற்றி இருபது மேக்ஸிமம், ஒரு நூற்றி ஐம்பதுக்கு மேலே போகாமல் இருந்துச்சுன்னா நமக்கு வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதுக்கு மேலே நிறைய பேருக்கு இருக்குது. அதுக்கான அறிகுறிகள் அதிக தண்ணி தாகம், நாக்கு வறட்சி அடைகிறது, அப்படி வந்து அடிக்கடி யூரின் போகிறது, இந்த மாதிரி நிறைய சிம்டம்ஸ் இருக்குது. அது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இப்போ நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோன்னா, இப்போ நம்ம வந்து நாவல் பழம், அதாவது இப்போ வந்து நாவல் பழம் சீசன். இந்த நாவல் பழத்தை பற்றி இப்போ நம்ம எதுக்கு பேசுகிறோன்னா, இது நம்ம வந்து இது இப்போ சீசனாக இருக்குது. இந்த சீசனில் கிடைக்கிற ஒரு அபூர்வமான பழம், ஒரு அதிசய பழம்னு சொல்லலாம். இந்த பழம் வந்து இப்போ வந்து ரொம்ப மலிவாக கிடைக்குது. இந்த பழத்தை நம்ம வந்து வாங்கி சாப்பிட்லாம். இந்த நாவல் பழத்தில் உள்ள கொட்டையிலேருந்து மருந்து த எடுக்கிறாங்க. அதுவும் ஹோமியோபதியில் ஒரு மருந்து எடுக்கிறாங்க. அது என்ன மருந்துன்னா இதுதான் சைஜீனியம் ஜம்போலினம் அப்படிங்கிற ஒரு மருந்து. என் கையில் இருக்கிறது ஒரு மதர் டிஞ்சர் கியூ. இது வந்து நாவல் பழத்தோடைய கொட்டையை உடச்சி பொடியாக்கி ட்ரைட்ரேஷன் மிக்சிங் பண்ணி அது ஒரு பேட்டர்ன் மாதிரி ஒரு மெடிசனாக வருது. தாய் திரவம்னு சொல்லுவாங்க ஹோமியோபதியில். இந்த மருந்தானது அதிகப்படியான சுகரை குறைக்கும், நாக்கு வறட்சி, அடிக்கடி யூரின் போகிறது, இது எல்லாத்தையுமே நல்ல முறையில் இந்த மருந்து. அந்த மருந்தோடைய பேர் வந்து சைஜியம் ஜம்போலினம் கியூ. இந்த மருந்து நல்ல ஒரு பலனை தருகிறது. இந்த மருந்தை நீங்கள் அருகிலுள்ள ஹோமியோபதி மருத்துவருடைய ஆலோசனையின் பேரில் வாங்கி சாப்பிடுவது மிகவும் நல்லது. இந்த நாவல் பழத்தில் நமக்கு வந்து விட்டமின் சி, மெக்னீசியம், இரும்பு சத்துக்கள், கால்சியம் போன்ற சத்துக்கள் நல்லா நிறைய இருக்குது. இந்த இப்போ இருக்கிற நம்ம சீசனுக்கு இந்த நாவல் பழத்தை வாங்கி சாப்பிட்டு நம்ம உடம்புலோட நோய் எதிர்ப்பு தன்மையையும் அதிகப்படுத்தி குழந்தைகளுக்கும் வாங்கி கொடுத்து அவங்களையும் ஹெல்த்தியாக வச்சுக்கிறதுக்கு உதவும். Thank you for வாட்சிங் my channel. Thank you friends.